ஹலோ வீவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ட்ராக்கு. ஏன்னா ஆக்சிடென்ட்க்கு அப்புறம், ஆக்சிடென்ட் மாதிரி காட்டினதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நமக்கு இருக்கும்போது இன்றைக்கி நம்மளுடைய யமுனா ஷூட்டிங் ஸ்பாட்க்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து வீட்டில் விஜயோட வீட்டு முன்னாடியும் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த கோவில் பேக்ரவுண்ட்லேயும் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் ஆஃப் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, கங்காவும் ஆல்ரெடி வந்து விஜய் வீட்டில் இருக்க மாதிரி அப்டேட் இருக்காங்க. ஸோ விஜய் வீட்டில் ஷூட் போகுது. அது மட்டும் கிடையாது, துபாய் சம்திங் வேறு ஒரு ஊருக்கு போயிருந்தார் இல்லையா நம்ம தாத்தா, அவருமே ஃபேன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, முப்பத்தி ஒன்றாந்தேதி எனக்கு ஷூட் இருக்குது, நான் வந்துடுவேன் அப்படின்ட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவரும் அப்டேட் கொடுத்துருந்தார். நான் அவர் அங்கே இன்ஸ்டாவில் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கார். ஸோ அந்த அப்டேட்டில் ஷூட் வந்துடுவீங்களா தாத்தா அப்படின்னு கேட்கும்போது தேர்ட்டி ஃபஸ்ட்டே ஷூட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு பரபரப்பான ஷூட்டு, ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன்லேயும் ஷூட் போயிட்டுருக்கு. இதில் நான் எதிர்பார்க்கறது, ஸோ இவ்வளோ பேர் எல்லோரும் இருக்கீங்களா, த்ரீ இயர்ஸ் செலிப்ரேஷனுக்கு ஒரு லைவ் வரலாம்ல அப்படிங்கிற ஒரு சின்ன ரெக்வஸ்ட் இந்த இடத்துல வைக்கிறேன். ஸோ எல்லாருமே ஒரு ஹாப்பி ஃபேஸில் தான் இருக்காங்க. எனக்கு என்னமோ ட்விஸ்டட் ப்ரமோ வாட்ட இருக்காதுன்னு தோணுது. மண்டே சண்டே ப்ரமோ எப்படின்னு தெரில, ஆனால் மண்டே அப்படி இருக்காது அப்படிங்கிறது தோணுது. பார்ப்போம் என்ன நடக்கும்ன்ட்டு. என்னங்க வண்டி இடி இடிக்கிற மாதிரிலாம் வரல, இல்லை ஒரு கமாண்ட் வந்துச்சு, அது நான் சொல்லணும். ஏங்க அப்படிலாம் சேனல் வந்து ஒரு கார் ஆக்சிடென்ட்டு அந்த மாதிரிலாம் சேதாரம்லாம் கொடுக்க மாட்டாங்க சீரியலில் அப்படின்னாங்க. எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க மக்கள் அப்படின்ட்டு. அதாவது பட்ஜெட் அதிகமாகல, மூவிஸ் தான் அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனிவேஸ், இது ஒரு பரபரப்பான ஒரு விஷயம்னு அவங்க சொன்னாலும் டே பை டேவாக நம்மளும் இது மாதிரியான விஷயங்கள் பழகி பழகி கேட்கறனால அப்படி ஒன்றும் இருக்காது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு மனசு தோணுது. சரி, வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள். இன்றைக்கும் ஷூட்டிங் விஜய் வீட்டில் கம்ப்ளீட்டாக ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் போயிட்டுருக்கு. ஸ்டடியோம்.